Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாதுங்க. மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப சக்தி வாய்ந்த திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? அன்றைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாதி நாளில் அமாவாசையானது வருது. ஆமாங்க, திங்கக்கிழமை அந்த நாளில் சோமவார கிழமையில் அமாவாசையானது பங்குனி மாதத்துக்கு வருது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை இன்னும் ரொம்ப சிறப்பு சேர்க்கிற விதமாக அமைஞ்சிருக்கு. 60 ஆண்டுகளுக்கு பிறகு சூரிய கிரகணமானது முழுசாக அந்த நாளில் நடைபெற போகுது. பங்குனி மாத சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி அமாவாசையில் நடைபெறுது. ஸோ இதனால் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளுங்க. கிரகணங்கிறதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களை நாம் வழிபாடு வந்து செய்யலாம். முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணங்கள் கிரகண நேரத்தில் கொடுக்கும்போது அந்த தர்ப்பணம் வந்து முன்னோர்கள் உடனடியாக ஏற்பாங்க. அதனால் இந்த நாளில் தர்ப்பணம் முன்னோர் வழிபாடு செய்கிறது தாராளமாக செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் சூரிய கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் நேரப்படி இரவு நேரம்தான் நடக்குது. அதாவது இந்திய நேரப்படி இரவில் தான் கிரகணம் நம்மளுடைய இதில் நடக்குது. ஸோ அதனால் கிரகணம் நமக்கு தெரியாது. அதனால் கிரகணத்தினால ஏற்படக்கூடிய சூத காலம் கிடையாது. ஸோ நாம் அமாவாசை வழிபாடு எப்பயும் போல் நாம் வந்து காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணம் அதெல்லாம் கொடுத்து படையெல்லாம் பண்ணி நாம் வழிபாடு வந்து செய்யலாம். எக்ஸ்ட்ராவாக இந்த நாளன்னைக்கு நாம் செய்ய வேண்டியது பரிகாரங்கள்ங்க. அந்த பரிகாரங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக இந்த அமாவாசை அன்னைக்கு செய்து பாருங்கள். இந்த சோமவாதி அமாவாசை அன்னைக்கு பணவரவை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும். அதனால் இந்த சோமவதி அமாவாசையில் பணவரவை அதிகரிக்கக்கூடிய பரிகாரத்தை செய்திடுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ பணவரவு அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. பணவரவு இல்லைன்னா எதுவுமே இல்லை. பணவரவை அதிகரிக்கிறதுக்கு தான் இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறேன். இந்த சோமவாதி அமாவாசைங்கிறதுனால இந்த பரிகாரம் செய்தால் உடனடியாக நமக்கு இந்த பரிகாரமானது பலிக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க பரிகாரம் செய்யுங்க.
நீங்கள் எப்பயும் போல் முன்னோர் வழிபாடெல்லாம் செய்துட்டு இந்த அமாவாசையில் இரவு நேரத்தில் பரிகாரம் செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். பொதுவாக பணம் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை என்று இப்போ நிறைய பேர் நாம் சொல்லிடலாம். பணத்துடைய தேவை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்குது. அது நாளுக்கு நாள் குறையாமல் அதிகரித்து போய்கொண்டே தான் இருக்குது. மேலும் இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தான் பலரும் இரவு பகல் பாராமல் நாம் நேர்மையாக உழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என்னதான் நேர்மையாக சம்பாதித்தாலும் சேமிப்பு என்ற ஒன்று இல்லை என்றால் எதிர்காலம் நமக்கு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது கண்டிப்பாக நிறைய பேர் நம்ம அசை பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். எனவே இந்த பணத்தின் வரவை அதிகரிக்கிறதுக்கும் அவ வீட்டில் நிலையாக தங்கவும் நாம் அமாவாசை என்று ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதுவும் வரக்கூடிய சோமவாதி அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரம் நாம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் நாம் செய்யும்போது இந்த அமாவாசையில் செய்யக்கூடிய பரிகாரத்தினால உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும். நிறைய பேர் கிரகணம் எப்போ நடக்குது அப்படின்ட்டு டைமிங் கேட்பீங்க. ஸோ கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் இரவு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அதிகாலை ஒரு 3 மணி வரையும் கிரகணம் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே கிரகணமானது தொடர்ந்து நடைபெறும். அன்றைய நாள் இரவு நேரத்தில் கிரகணம் நடைபெறதுனால இந்தியாவில் கிரகணத்தை பார்க்க முடியாது. அட் the same time பார்க்க முடியாது, தெரியாது அப்படிங்கிறதுனால சூதகாலம் எதுவும் ஏற்படாது. அதனால் இந்த பரிகாரத்தை மாலையில் இரவு 9 மணிக்கு முன்னாடி நாம் செய்தால் கரெக்டாக இருக்கும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இரவு 9 மணிக்கு முன்னாடி செய்துடுங்க. காலையில் எப்பயும் போல் எந்திரிச்சு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான விஷயங்கள்லாம் செய்துட்டு மாலையில் பரிகாரம் செய்தால் போதும். ஒருவேளை நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு செய்யறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை, அன்றைய நாள் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் காகத்துக்கு சாதம் மட்டும் வைத்துட்டு இந்த பரிகாரத்தை ஈவினிங் செய்துடுங்க. பரிகாரம் ஒன்று செய்தாலும் உங்களுக்கு பலன் உண்டு. அதனால் பரிகாரத்தையாவது செய்திடுங்க. எனவே இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. பணத்துடைய வரவு அதிகரிக்கிறதுக்கும் அவ வீட்டில் நிலையாக தங்கவும் நாம் அமாவாசை என்று என்ன ஒரு பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் மதியம் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். மதியம் செய்ய முடியாதுங்கிறதுனால தான் நான் நைட்டுக்குள்ளேயாவது செய்யுங்கன்னு சொல்கிறேன். வேலை செய்கிறவங்களுக்காக கண்டிப்பாக ஆப்ஷன் வேணும்ல, அதுக்காக தான் வேலை செய்கிறவங்களுக்கு மதியத்தை விட்டுட்டிங்கன்னா இரவு நேரத்தில் டைம் இருக்குது, அந்த நேரத்தில் செய்யுங்கன்னு சொல்கிறேன். முதல்ல பரிகாரம் செய்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னென்னங்கிறத சொல்கிறேன். அந்த பொருட்களை தயார்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் ரெண்டே ரெண்டு பொருட்கள். ஒன்று சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணி, இன்னொன்று மிளகு. இது ரெண்டுமே இருந்தால் போதும், பரிகாரத்தை ஈஸியாக செய்திடலாம். நார்மலாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம்ல அந்த மிளகு தான். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணி நம்ம வீட்டில் எந்த துணியாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் இது ரெண்டும் பரிகாரத்துக்கு தேவைப்படும். இதை ரெண்டையும் தயார் பண்ணிக்கோங்க.
ஸோ எடுத்துக்கிட்ட இந்த இதை வைத்து ஃபஸ்ட்டு நாம் வந்து என்ன பண்ணணும்னா, அதாவது இந்த 2 பொருள் வைத்து என்ன பண்ணணும்னா, நான் சிவப்பு நிற துணி சொன்னல, அந்த சிவப்பு நிற துணியில் ஐந்தே ஐந்து மிளகை மட்டும் போட்டுருங்க. வெறும் ஐந்தே ஐந்து மிளகை மட்டும் போட்டு அதை மூட்டையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கட்டிடுங்க. ஸோ கட்டின அந்த மூட்டையை உங்களுடைய வீட்டில் பணம் நகைலாம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் அந்த மூட்டையை வந்து வைத்து விடுங்க. அதாவது இந்த ரெடி பண்ண மூட்டையை உங்கள் வீட்டில் பணம் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல வைத்து விடுங்க. அடுத்த அமாவாசை வந்த பின்னர் அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய மிளகை மட்டும் நீக்கிவிட்டு அதே சிவப்பு துணியில் 5 மிளகு போட்டு கட்டி மீண்டும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. இவ்வாறு செய்தாலே பணவரவு அதிகரிக்க தொடங்கும். ஏன் இதை நான் இந்த நாளில் செய்ய சொல்கிறேன்னா, சூரிய கிரகணத்தன்னைக்கு நாம் செய்யும்போது எல்லாமே நமக்கு பல மடங்கு பலனாக கிடைக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு இதை நான் செய்ய சொல்கிறேன். அதே போல் நிறைய பேர் வந்து கேட்கலாம், இந்த சிகப்பு துணிக்கும் மிளகுக்கும் என்ன பவர்னு. மிளகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்மறைகளை வந்து முறிக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. சிகப்பு வந்து டேஞ்சரை குறிக்கும். ஸோ சிகப்பு வந்து டேஞ்சரை குறிக்கக்கூடிய அந்த மிளகோடு நாம் பயன்படுத்தும் போது ஏதாவது நெகட்டிவாக வந்ததுன்னா அதை டேஞ்சர்னு வந்து முறியடித்து அதை உடனடியாக வெளியே அகற்றும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த பரிகாரத்துக்கு இதை ரெண்டையும் பயன்படுத்த சொல்கிறேன். இந்த நாளில் நாம் பெருசாக இந்த பரிகாரத்துக்கு விரதம் இருக்கணும், செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தியே எளிமையான முறையில் இதை நாம் செய்தாலே நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்து அடைய முடியும். தடையே இல்லாமல் வாழ்க்கையில் வந்து முன்னேறுவதற்கு கண்டிப்பாக கடவுளுடைய அனுக்கிரகம் நமக்கு தேவை. கடவுளுடைய அனுக்கிரகம் இருந்தாவே எப்பேற்பட்ட கிரகண தோஷங்களையும் நம்மளுக்கு நிவர்த்தி செய்திடும். கிரகணங்களால் ஏற்படக்கூடிய தோஷம், கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷம், இந்த மாதிரி பல்வேறு தோஷங்களை நீக்குவதற்காக தான் இந்த மாதிரியெல்லாம் முன்னோர்கள் பரிகாரங்களை செய்ய சொல்லியிருக்காங்க. அது நாளடைவில் நிறைய பேருக்கு தெரியாததுனால தான் நிறைய பேர் இந்த நாளில் வந்து முன்னோர் வழிபாடு மட்டும் செய்துட்டு விட்டுறோம். இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முன்னோர் வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் இது போல் பரிகாரம் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த அமாவாசையில் என்ன அந்த அமாவாசைக்கு பரிகாரம் செய்தால் நமக்கு பலன் கிடைக்குமோ அதை தெரிஞ்சு நாம் பரிகாரம் வந்து செய்து கொள்ளலாம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை இந்த அமாவாசையில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிரகணத்தோடு கூடி வரக்கூடிய அமாவாசை, அதுவும் சோமவதி அமாவாசை, இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமாவாசையில் தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு இதை நாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக தர்ப்பணம் கொடுத்துட்டு படையல் வழிபாடெல்லாம் செய்துட்டு இதை நீங்கள் பண்ணலாம்.
ஒருவேளை அதெல்லாம் பண்ணாமல் இதை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எதுவுமே நீங்கள் அமாவாசை வழிபாடு முன்னோர்களுக்கு செய்யாமல் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யலாம். ஸோ எப்படி உங்கள் விருப்பமோ அதை வந்து நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கேற்ப இந்த நாளன்னைக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை உங்களோட விருப்பத்திற்கேற்ப செய்தாலே போதும், நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த வீடியோவை இப்போ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் அனைவரும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பணவரவை அவங்க வீட்டில் அதிகரிக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இந்த 2 பொருளை வைத்து இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.